spiritual jothidam TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் நம்ம இப்போது ஆகஸ்ட் மாத ராசி பலன் தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் பன்னிரெண்டு ராசிக்குள்ளான ஆகஸ்ட் மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். அப்போ ஆகஸ்ட் மாதத்தில் உள்ள கிரக நிலை என்னன்றது பொதுவாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த வகையில் பார்க்கும்போது ரிஷப ராசியில் குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. அது இல்லாமல் மிதுன ராசியிலே சந்திர பகவான் வீற்றிருக்கிறார். கடக ராசியிலே சூரியனும் சுக்கிரனும் வீற்றிருக்கிறார்கள். சிம்ம ராசியிலே புத பகவான் வீற்றிருக்கிறார். கன்னி ராசியிலே கேது பகவான் வீற்றிருக்கிறார். கும்பத்திலிருந்து வக்ரகதியிலே மகரத்திலே சனி பகவான் வீற்றிருக்கிறார். மீனத்திலே மீனராசி என்று சொல்லக்கூடிய மீனராசியிலே ராகு பகவான் வீற்றிருக்கிறார். இதுதான் பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ அந்த ஆகஸ்ட் மாத ராசி கிரக நிலை பார்க்கும்போது குருவும் செவ்வாயும் சேர்ந்திருக்கனால யோகங்கள் தான் ஏற்பட்டுருக்கும். நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அது ரிஷப ராசியில் இருக்கிறனால காலபுருஷ தத்துவத்துக்கு தனகாரகன் இரண்டாம் இடத்துல இருக்கிறனால கொடுக்கல் வாங்கல் எல்லாருக்குமே நல்லா சீராக இருக்கும். பணம் புழங்கும், பண தட்டுப்பாடு நீங்கி, இது வரைக்கும் பணம் தட்டுப்பாடாக இருக்கும், அது நீங்கி இருக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். சந்திரன் மிதுன ராசியில் இருந்திருக்கிறனால ஒரு வித பயங்கள் மக்களிடையே பீதி ஏற்படும். நமக்கு என்ன ஆகுமோ ஏதாகுமோ, மனோகரன் இல்லையா, ஒரு விதமான அச்ச உணர்வு ஏற்படும். மற்றவங்களுக்கு எதனா பிரச்சனை பார்த்துருப்பாங்க, இவங்களும் அது மாதிரி வந்துருமோ அப்படின்னு பயப்படுவாங்க. ஒரு பாதுகாப்பு நம்மளுக்கு கிடைக்குமா கிடைக்காதா அப்படி இல்லைனா ஒரு சூழ்நிலையில் தான் இப்போது இந்த மாதத்தில் கிரக நிலையில் இருப்பாங்க. அப்போ அதற்கு அந்த பய பக்தி பெருகுச்சுன்னா அந்த பயம் போயிடும். அதனால் ஆன்மீக ஈடுபாட்டை வளர்த்துட்டாக்கா அந்த பயம் போய்விடும். இல்லாமல் சூரியனும் புதனும் வந்து கடகராசியிலே வீற்றிருக்கிறார்கள். அது ஒரு யோகத்தை கொடுக்குது. புதன் ஆதித்ய யோகம். அப்போ அந்த நாலாம் இடம்ன்ற போது பொதுவாகவே வீடு விஷயம், அரசாங்கம் வீடு விஷயம்லாம் கட்டி கொடுப்பாங்க, செலவு கொடுப்பாங்க, வீடெல்லாம் அவங்களுக்கு வீட்டை அமைச்சு கொடுப்பாங்க. அது இல்லாமல் பூமி லாபம் கிடைக்கும். நண்பர்கள் ஒது ஒத்து போவாங்க. அது இல்லாமல் தாயார் வழி உறவுகள் எல்லாமே மேம்படும். அவர்கள் மூலிமா உதவிகள் கிடைக்கும். நட்பு வட்டாரங்கள் எல்லாமே நல்லா விரிவடையும். மக்களிடையே வந்து ஒரு நட்பு பாராட்டி எல்லோரும் ஒன்றா ஒற்றுமையாக இருக்கப்படுவார்கள். அதுதான் இந்த ஆகஸ்ட் மாதம் நடக்குது. மக்கள் எல்லாரும் ஒன்று சேர்ந்து ஒருங்கிணைத்து போராடக்கூடிய அமைப்பு கூட வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அரசாங்கம் நல்லது செஞ்சால் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அது அரசாங்கம் எதுவும் சலுகை கொடுக்கல, மக்களுக்கு தேவையானதை செய்யலைனாக்கா அதுக்குண்டான போராட்டங்களை கடைபிடிப்பாங்க. மக்கள் மட்டும் இல்லை, அரசாங்கத்துறையில் பணிபுரியவங்களும் அந்த போராட்ட நிலைக்கு இப்போ வந்துடுவாங்க. எங்களுக்கு அது வேணும் இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போராட்டத்தில் ஈடுபடுவாங்க. ஒரு அன்னைக்குனாலும் இது வெற்றி பெற முடியும். அப்போ தானே கூப்பிட்டு பேசுவாங்க, ஒரு ஒரு மீட்டிங் மாதிரி நடக்கும். அதில் வந்து ஆலோசனை பண்ணுவாங்க, இது கொடுக்கலாமான்னு பண்ணுவாங்க, இல்லை நிறைய கேட்டால் கொஞ்சமாக கொடுப்பாங்க. இது மாதிரிலாம் நடக்க போகுது. அப்படிப்பட்ட காலகட்டமாக தான் இது இருக்க போகுது. அப்போ பொதுவாக இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. இது பொதுவான பலனாக சொல்லப்பட்டிருக்கு. இது இல்லாமல் கன்னியில் இருக்கிற கேதுவும் கும்பத்துலேருந்து மகரத்துக்கு வந்திருக்காரு சனி, இவரும் மீனராசியிலே இருக்கிற ராகுவும் இவர்களெல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போகிறான்னு கேட்டிங்கனாக்கா, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து போகணும் அப்படின்ற இதை கொடுக்க போகிறாங்க. எப்படின்னாக்கா அடிக்கடி இப்போது விமர்சனங்கள் ஒருத்தரை பற்றி ரொம்ப அதிகமாக பேசின்னு இருக்காங்க. அதெல்லாமே கொஞ்சம் அதுக்கு தலையிட்டு அது வந்து என்ன பண்ணுவாங்க, அதில் யார் தலையிடுவாங்க? நல்ல விஷயம், நல்ல குணம் உள்ளவங்க தான். அப்போ நல்ல குணம் எதில் ஆன்மீகத்தில் தான் இருக்காங்க. ஆன்மீக பெரியவர்கள்லாம் பேட்டி கொடுப்பாங்க, இந்த மாதிரி ஒற்றுமையாக இருங்க, சண்டை போடாதீங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அப்போ கேட்கலாம். அது கேட்டு நடந்தால் நல்லது. நல்லது யார் சொன்னாலுமே கேட்டு நடக்கிறது தான் புத்திசாலித்தனம், அது நன்மையும் கூட. அப்போது இவ்வுள்ள ஆகஸ்ட் மாத கிரகநிலை பார்க்கும்போது எல்லாவற்றிலையும் போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக தான் இருக்குது. எதுவாக இருந்தாலும் ஏன், எதற்கு, எப்படி என்ற கேள்வி கேட்க வேண்டும். அதற்குண்டான காலகட்டமாக தான் இப்போ இருந்துருக்கு. இருந்தாலும் மக்களுடைய இந்த இரண்டு யோகங்கள் இந்த மாத பலன்களில் இருக்கு கிடைக்கிறபடியால் அதன் மூலியமாக பலவித நன்மைகள் வரும். சில பேர் திடீர்னு ஒன்றுமே இல்லாதவங்களுக்கு நல்ல ஒரு ஓஹோன்னு ஒரு வாழ்க்கை அமையும். பதவி இல்லாமல் வேலை இல்லாமல் கஷ்டப்படுறவங்களுக்கு அந்த பதவி உயர்வு, உத்தியோக உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாமே கிடைக்கும். இதனால் ஏற்றம் இறக்குமான்னு உண்டான மாதமாக தான் இந்த மாதம் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் இதை கடைபிடிச்சி நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு பரிகாரங்கள், தான தர்மங்கள் சொல்லிட்டு வருவேன். அதெல்லாம் பார்த்து கவனமாக கேட்டு நடந்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் இந்த மாதத்து பலனை கண்டிப்பாக அனுபவித்து நல்லபடியாக வந்துடுவீங்க. அதனால் இப்போது இந்த பொதுவாக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதம் கிரகநிலை வச்சு பார்க்கும்போது குரு வழியில் குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடலாம், குரு வழிபடலாம். குருமார்களாக சொல்லக்கூடிய அந்த சாய்பாபா, மகாபெரிவா, ராகவேந்தர் இப்படிலாம் இருக்காங்க மகான்கள், அவங்களுடைய தரிசனம்லாம் படலாம். இதெல்லாம் நீங்கள் சென்று வணங்கிட்டு வரணும். இது இல்லாமல் இந்த மாதம் பிரச்சனையாக இருக்கிறனால ஜீவசமாதி தரிசனம் இப்போ ரொம்ப பெயர் பெற்று பிரபலமாக போயின்னு இருக்கு. நிறைய இடத்துல சொல்லி இது பண்ணியிருக்காங்க. அடியனும் நிறைய சொல்லியிருக்கேன் ஜீவசமாதி பற்றி. அதனால் அந்த ஜீவசமாதி தேடி போய் எல்லாம் அமர்ந்து அங்கே தியானம் பண்ணி நாட்டில் நில வீட்டில் நிலவர பிரச்சனையும் நாட்டில் நிலவர பிரச்சனையும் சொல்லி நீங்கள் மனமுருக கோரிக்கை வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு நல்ல பலன் கிடைக்கும்னு சொல்லி இந்த ஆகஸ்ட் மாத பொது பலன்கள் இப்படி தான் இருக்குது. ஏற்ற இறக்கமாக தான் இருக்கும், போராடி வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதனால் இறை வழிபாடும் தான தர்மங்களும் தான் கண்டிப்பாக இதற்கு கை கொடுக்கும் என்று சொல்லி இந்த பன்னிரெண்டு ராசியில் கூட நான் இப்போ சொல்ல போல நான் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோடய குருநாதரை வணக்கிறேன். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரசோதயாத். என்னோட ஆத்மாதன மகா காளி வணங்குறேன். ஓம் காளிதாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரசோதயாத்.
என்று சொல்லி என்னுடைய உபாசனை தான் என்ன மகாவாரங்கி வணங்குகிறேன். ஓம் மகிஷத்வஜாயி வித்மகே சண்டகஸ்தாயமிகே தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இப்போது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆகஸ்ட் மாத கிரகநிலை இப்போது பார்க்கலாம். கடகராசி நாயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா அவங்க ராசியிலேயே சூரியன் புதன் ரெண்டு பேர் இருக்காங்க. இரண்டாம் இடத்துல சுக்கிரன் இருக்காங்க. மூன்றாம் இடத்துல கேது இருக்காங்க. இது இல்லாமல் எட்டில் இருந்த சனி பகவான் வக்ரகதி பெற்று ஏழுக்கு வந்திருக்கார். ஒன்பதாம் இடத்திலே ராகு இருக்காங்க. பதினோராம் இடத்திலே குருவும் செவ்வாயும் இருக்கிறாங்க. பன்னிரெண்டாம் இடத்திலே உங்கள் ராசியாதிபதி சந்திரன் இருக்கார். இப்படி தான் அந்த கிரகநிலை ஆகஸ்ட் மாதத்தில் இருக்குது. அப்போ ஆகஸ்ட் மாதம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சறுக்கலும் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி பன்னெண்டுலேருந்து தான் அந்த மாதம் தொடங்குது. அப்போது உங்கள்கிட்ட தான் இருக்கும் உங்கள் விஷயமே. நீங்கள் வந்து தோல்வி பயத்தை போக்கிடணும், வெற்றின்ற ஒரே எண்ணத்தோடு இருக்கணும், தியானம் பண்ணணும். நிறைய இப்போ ஆடி மாதம் ஆரம்பிச்சிருச்சு வேறு. அதனால் அடிக்கடி கோயிலில் ஃபங்க்ஷன் நடக்கும், அங்கெல்லாம் போய் கலந்துக்கணும். பொதுவாக கடகராசிக்காரங்க அம்மன் கோயிலை வழிபடுறது ரொம்ப விசேஷம்னு சொல்லியிருக்கேன். அதனால் அடிக்கடி கோவில் வழிபாடு பண்ணணும், தியானம் பண்ணணும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ஒரே தெய்வ சிந்தனையோட இறை சிந்தனையோட இருக்கணும். இது மாதிரிலாம் தான் இந்த மாத பலன் கண்டிப்பாக கடந்து வந்துடலாம். இது இல்லாமல் உங்கள் ராசியிலே சூரியனும் புதனும் சேர்ந்து யோகத்தை கொடுக்கறனால உங்களுக்கு இது நாள் வரை வராத ஒரு பொறுப்பு, பதவி உயர்வு, பரிசு, பாராட்டு இதெல்லாமே கிடைக்கும். கண்டிப்பாக கண்டி வந்து சேரும் உங்களுக்கு. இது இல்லாமல் இது வந்து எப்படி இருக்கும், நீங்கள் முயற்சி பண்ணாலோ வெளியில் போனாலோ உங்களை வந்து உங்களை பற்றி தெரிஞ்சவங்க மூலியமாகவும் இது மாதிரி நடக்கும். நீங்கள் வீட்டில் இருந்து அமைதியாக இருந்துட்டு ஒன்றுமே நடக்காது அப்படின்னு சொல்லிட்டு சோர்ந்து இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நடக்காது. அதனால் உங்களுக்கு இது பூஸ்ட் கொடுக்குற மாதிரி தான். எப்பவுமே கடகராசிக்காரங்களுக்கு யாராவது ஒருத்தர் பின்ன இருந்து புல் ப புஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படி தான் சொல்லுவாங்க. அப்போது இது நான் சொல்லியிருக்கேன். இது மாதிரி கேட்டு நடந்துங்க. இது இல்லாமல் உங்களுக்கு குடும்பத்தில் மனைவி கை ஓங்கி இருக்கும். இப்போ மனைவி பேச்சு கேட்கலாம், தப்பு கிடையாது. ஒரு நேரம் நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்கலாம், ஒரு நேரம் அவங்க சொல்கிறத கேட்கலாம். இப்போ உள்ள காலகட்டங்கள் மனைவி சொல்கிற கேட்குறது ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. அவங்க சொல்கிறது அவங்க சொல்கிற சேமிப்பு செய்யலாம், அவங்க போகிறது இங்கே போயிட்டு வாங்கன்னு சொல்லுவாங்க, போயிட்டு வரலாம். இது மாதிரி ஆலோசனை கேட்டு தான் தப்பு கிடையாது. அப்போ பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நடக்கும். கொடுக்கலவங்க சீராக தான் இருக்கும். கொஞ்சம் வாய்தா போடுவீங்க, கொஞ்சம் பேருக்கு சொல்லுவீங்க, பொறுத்துப்பாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. இதனால் வரைக்கும் பொறுக்காமல் இருந்திருப்பாங்க. ஏன்னா இப்போ உள்ள காலகட்டங்கள் நேரம் காலம் நல்லா இருக்கிறனாலையும் கிரக நிலைகள் நல்லா இருக்கிறனாலையும் அவங்க அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க. ஆ சரிப்பா அப்புறம் கொடுங்க, கண்டிப்பாக கொடுத்துருவீங்கல்ல, ஆ கொடுத்துருவாங்க, அப்போ பரவாயில்ல அப்படி தான் சொல்லுவாங்க. ஒரு சண்டைக்கு வர மாட்டாங்க, ஒரு வாக்குவாதம் ஏற்படுத்த மாட்டாங்க, இது மாதிரிலாம் பண்ண மாட்டாங்க. அப்போது இது வந்து நல்ல விஷயம் தானே. அப்போ நீங்கள் ஆனால் கொடுத்துடணும், கரெக்டாக ஒன் டைம் வாங்கினீங்கன்னா அந்த டைமில் கொடுத்துடணும். இது மாதிரி தான் பண்ணிட்டு வரணும். அது இல்லாமல் உங்களுக்கு வெளியூர்லேயோ வெளிநாட்டிலையோ ஒரு வாய்ப்பு கிடைக்கும். உங்கள் திறமை அங்கே வந்து நிரூபிக்கப்பட்டு அது மூலிமா வெற்றி பெறக்கூடிய அமைப்பாக அமைய போகுது. கடல் கடந்த பயணங்கள் கண்டிப்பாக போயிட்டு வருவீங்க. இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் கடகராசிக்கார பெண்களுக்கு வந்து சொன்னேன் இல்லையா, மனைவி கை ஓங்கிருக்கு. அதேமாதிரி பெண்கள் வகையில் அவங்களுக்கு ஏற்ற இறக்கமாக தான் இருக்க போகுது. இருந்தாலும் பெண்கள் வந்து அவங்களுடைய திறமையை கண்டிப்பாக வெளிப்படுத்துவாங்க. இந்த கடகராசியில் இந்த பெண்களுக்கு உள்ள காலகட்டமாக இப்போது இந்த மாதம் இருக்குது. அதனால் அவங்க நல்லபடியாக முன்னுக்கு வரலாம். சொன்ன மாதிரி வ தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரலாம். பிரார்த்தனை வேண்டுதலெல்லாம் நிறைவேற்றிட்டு வரலாம். அதெல்லாம் நிறைவேற்றினாலே கண்டிப்பாக கிளியர் ஆகிடும். எப்பயுமே ஒரு வேண்டுதல் பிரார்த்தனை இருந்தால் அது வரைக்கும் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். அதை நம்ம செஞ்சு முடிச்சிட்டோம்னா கண்டிப்பாக அந்த தடை நீங்கி நம்மளுக்கு பலன் கிடைக்கும். இது மாதிரிலாம் நடக்கும். இது இல்லாமல் உங்களுக்கு பயணங்கள் மூலிமா கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். நீங்கள் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலுமே வண்டி மிதமான வேகத்தில் தான் ஓட்டிக்கிட்டு போயிட்டு வரணும். வேகம் வேண்டாம், நிதானம் இருக்கணும். அப்புறம் வந்து அந்த டிராஃபிக் ரூல்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் கொஞ்சம் பாதிக்கக்கூடிய அமைப்பாக இருக்குது. அதை நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். அது இல்லாமல் தாய் வழி உறவு, மனைவி வழி உறவு மூலிமா கண்டிப்பாக நன்மைகள், உதவிகள் எல்லாம் தேடி வந்து கிடைக்கும். அது மாதிரிலாம் கிடைக்கும். எதிர்பாராத சந்திப்புக்கு நிகழும். இது இல்லாமல் கடகராசிக்காரன் பார்த்தீங்கன்னா பழைய நட்பு மீண்டும் புதுப்பிக்கப்படும். அது இந்த மாதத்தில் கண்டிப்பாக வரும். அப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நாளாக பிரிஞ்சிருப்பீங்க, பேச்சுவார்த்தை இல்லாமல் இருந்திருக்கலாம். அந்த நட்பு உங்கள் மூலியமாக வந்து கிடச்சி இப்போது உங்களை பற்றி அவங்க கேட்டு தெரிஞ்சுட்டு, அவங்கள பற்றி நீங்கள் தெரிஞ்சுட்டு, ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணி இது மாதிரி தான் நடக்க போகுது இந்த மாதம். இது மாதிரி கண்டிப்பாக நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் இறை வழிபாடுன்னு பார்க்கும்போது அம்மன் வழிபாடு சொல்லியிருக்கேன். உக்கர தெய்வமான வழிபாடு அம்மன் வழிபாடு பண்ணிட்டு வரலாம். அது இல்லாமல் வந்து சந்திரன் தரித்த சிவன், சோமாஸ்கந்தர்னு சொல்கிறாங்க, சோமேஸ்வரர் சொல்கிறாங்க, அப்படிப்பட்ட சிவன் போய் வழிபட்டு வரலாம். காமாட்சி, ராஜராஜேஸ்வரி, அப்புறம் பார்த்திங்கன்னா லலிதா சிறுபி, இவங்களாம் வந்து சந்திரனை வந்து தன்னுடைய ஏற்று இருக்கக்கூடிய அம்சமாக உள்ள பெண் தெய்வங்கள் தான். அவங்கள வழிபட்டு வரலாம். பெரும்பாலும் கடகராசிக்காரங்கள் இரவில் வந்து நீங்கள் தியானம் பண்ணிட்டு படுத்தா நல்லது. இறை சிந்தனையோடு இருங்க. தான தர்மம் பண்ணும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பெண்கள்லேயே ரொம்ப அனாதையாக்கப்பட்டவங்க, ஆதரவு இல்லாதவங்க, அவங்களெல்லாம் உதவி பண்ணிட்டு வரலாம். அவங்களுக்கு ஏதாவது நல்ல சுபகாரியம் நடக்கிறதுக்கும் அதுக்குண்டான வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் அது அவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரலாம். இது இல்லாமல் வந்து நீங்கள் அந்த பெண் தெய்வ ஆசீர்வாதம் மட்டும் இல்லை, தாய்கிட்ட ஆசீர்வாதம் பண்ணலாம். பாட்டி இருந்தாங்கன்னா பாட்டி, அது பெரியவங்க மூத்த சுமங்கலி கூட இருப்பாங்க, வீட்டு பக்கத்தில் இருக்கலாம், நட்பில் இருக்கலாம், உறவில் இருக்கலாம். அவங்ககிட்ட கூட டக்குன்னு போனீங்கன்னா ஒரு ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. வாங்கிட்டிங்கன்னா என்ன போல் காலகட்டத்தில் அப்படி இருக்கறனால அந்த பெண்கள் மூலிமா ஆசீர்வாதம் வாங்கினா கண்டிப்பாக உங்களுக்கு நன்மை தான் நடக்கும். அதனால் இந்த கடகராசிக்காரங்களுக்கு இந்த இறை பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன், தான தர்மங்கள் சொல்லியிருக்கேன். இதனால் ஆகஸ்ட் மாதம் ஓரளவுக்கு நன்மை நடக்கும். சில கெடுபலங்கள் பார்க்கும்போது கொஞ்சம் கை நழுவி போகும். அது எப்படி கேட்டிங்கன்னா உங்கள் வாய் வார்த்தையால் தான். அதனால் வாய் வார்த்தை நிதானமாக இருக்கணும், மௌனமாக இருக்கணும், விட்டு கொடுத்து போகணும்.
சரிங்க, ஆமாம், பார்க்கலாங்க, இப்படி தான் ஒரு பாசிட்டிவான ஆன்சர் தான் நீங்கள் சொல்லிட்டு வரணும். அப்போ தான் இந்த காலகட்டங்கள் நல்லபடியாக போகும்னு சொல்லியிருக்கேன். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். எதிர்பாராத சந்திப்பு மூலமாக நல்லது நடக்க போகுது. எதிர்பாராத அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த மாத முடிவில். அப்போது மாத முடிவில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் பத்து நாள்னு சொல்லுவாங்களே, அதான் மு முடிவுன்றுவாங்க. அந்த நேரத்தில் ஒரு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா நலமும் பெற்று வாழ்ப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.